ஆறுமுகம்.
என்னம்மா?
நம்ம முத்து தம்பி இருக்கான்ல, அவனை எல்லாரும் சேர்ந்து 1 கிலோ மட்டன் வாங்கினு கடை காமிச்சாங்கப்பா. அந்த புள்ள 850 ரூபாய் கேஜி தானேப்பா நம்ம ஊரில். அது என்னடானா 1000 ரூபாய் 1 கிலோ மட்டன்ட்டு வாங்கி வந்துக்குதுப்பா.
ஆமாம், பண்டிகை நேரத்தில் தான் நான் மட்டன் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். மற்ற டைம்லலாம் அது 800 ரூபா 850 ரூபாய் தான் நம்ம ஊர்லேயே. ஹோல்சேல் கடைகளெல்லாம் கம்மியாக தானேம்மா இருக்கும்.
அதான்ப்பா பிரச்சனையாக போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அந்த 1000 ரூபாய் கூட பெரிய விஷயம் கிடையாது. அந்த 1000 ரூபாய்க்கு 1 கிலோ கறி கொடுத்துருக்க மாதிரி அது எல்லாமே கெட்டு போய் கிடக்குது. இப்போ என்னடானா ஆள் ஆளுக்கு அவனை திட்டிட்டு இருக்காங்க. அவனை பார்க்க ரொம்ப பாவமாக இருப்பா. நீ பேசாம அவங்க கூட கொஞ்சம் துணைக்கு போயிட்டு அந்த கடைக்காரங்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அந்த பணத்தை திரும்பி வாங்கிட்டு வர பாருப்பா.
சரிம்மா, நான் வேணா போயிட்டு என்னன்னு பார்க்குறேன்.
கடை வச்சுக்கிறோம் பெரிய ரவுடியாப்பா. போகிறத போகிற போலீஸ் ட்ரெஸ் போட்டுன்னு போறியாப்பா?
அம்மா, அதிகாரத்தை அப்படிலாம் துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாதுமா. நான் சாதாரண ட்ரெஸ்லேயே போகிறேன். அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு போலீஸாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் என்னன்னு போய் பார்த்து சரி பண்ணிட்டு வரேன் பிரச்சனையை. நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. யார் போகிறாங்க கடைக்கு போ?
வள்ளியம்மாவும் கோமதி தான் கடை கிளம்பிட்டு இருக்காங்க. நீ வேணா அவங்க கூட துணைக்கு போயிட்டு அவனை என்னன்னு ஒரு 4 கேள்வி கேட்டு அந்த பணத்தை வாங்கி திருப்பி கொடுத்துருப்பா. உன்னை பார்த்தாலாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. பொம்பளைங்க போனால் அவனுங்கெல்லாம் பயப்பட மாட்டானுங்கப்பா.
முத்து தானே கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தா நான் முத்தியை கூட்டிகிட்டு போகிறேம்மா. அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு கடைக்கு வீணா அலையணும்? இது சின்ன விஷயம் தான், நான் பார்த்துக்கிறேன், விடுங்க. வாங்க போகலாம்.
வா தம்பி.
கோமதி, கூட பையில கறியும் முட்டையும் போட்டுட்டியா? ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிக்கொடி. அங்கே எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட அதை விட்டு எறிஞ்சிட்டு காசு திருப்பி வாங்கிட்டு வந்துடலாம். எவனோ ஒருத்தன் ஏமாந்தவன் கிடச்சோன்னு அவன் தலையில் எப்படி மிளகா அரைச்சி அமைச்சிருக்கானுங்க பாரு அவனுங்க.
சரிக்கா, நான் கொஞ்சம் அங்கே வந்தால் சைலண்டாகவே இருக்கேன். நீயே பேசு. நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னா அப்புறம் நம்ம பேச்சு அங்கே ஈடுபடாது.
நான் ஃபஸ்ட்டு பேசி பார்க்குறேன்டி, அவன் என்ன சொல்கிறான்னு பாரு. அதுக்கப்புறமா எதுக்கும் மசிலன்னு வச்சுக்கோ, நீ பேசு. என்ன சொல்கிற?
சரிக்கா, போகலாமா? வள்ளியம்மா.
என்னம்மா சொல்லுமா. சொல்லுங்கம்மா.
இங்கே பாரு, என் பையன்கிட்ட எல்லா விஷயத்தை சொல்லி நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவனை துணைக்கு கூட்டிட்டு போங்க. அவன் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துப்பான்.
அட இது சின்ன விஷயமா, விடுமா, நாங்களே போய் பார்த்துக்குறோம்.
இல்லைக்கா, நான் வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் வீட்லயே இருங்க, நான் முத்து கூட்டிகிட்டு போகிறேன்.
மாப்பிள்ள, முத்து ஒரு வாயிலா பூசி அவனை கூப்பிட்டு போனீங்கன்னா அவனை நல்லா ஏமாற்றுவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோம். நீங்கள் இருங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வீணாக அலைஞ்சிட்டு இருக்கீங்க? நானும் முத்துவும் போயிட்டு வந்துடுறோம். நீங்கள் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் செய்யுங்க. எனக்கு அவனை எப்படி டீலிங் பண்ணணும்னு தெரியும். சொல்கிற பேச்சை கேளுங்கம்மா.
சரி விடுடி, மாப்பிள்ளை இவ்வளோ சொல்லும் போது நம்ம வீட்லேயே இருப்போம், அவங்களே போயிட்டு வரட்டும்.
சரி, நீங்களே போயிட்டு வாங்க, நாங்கள் வீட்லேயே இருக்கோம். அப்புறம் என்ன, வாங்க நம்மளாம் போயிட்டு சிக்கன் இருக்குல்ல, அதை சமைக்கிற வேலையை பார்ப்போம். நான் சிக்கனுக்குலாம் மசாலா நல்லா அரைச்சி கொடுப்பேன். வேணும்னா மசாலா வேலை என்கிட்ட கொடுங்க, நம்மளே வச்சு அரைச்சி எடுத்து வந்து கொடுக்குறேன். சரிம்மா, நம்ம சமையல் வேலையை கவனிக்கலாம்.
முத்து, நான் உங்ககிட்ட வந்ததுலேருந்து பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன்ப்பா. சார், உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஆர்டர் பண்ணுங்க, டக்குன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். எனக்கு இங்கே இருக்க எல்லா கடையும் தெரியும். ஃபஸ்ட்டு என்னை சாருன்னு கூப்பிடுறேன், நிறுத்துப்பா. நீ அண்ணத்தை எப்படி கூப்பிடுற? அண்ணன் சித்தி எங்கள் அம்மாவோட பிறந்தவங்க. அவங்க எனக்கு சித்தி முறை தானே, அதனால அவங்கள நான் அண்ணன் சித்தின்னு தான் கூப்பிடுவேன். அப்போ நான் யாருப்பா?
நீங்கள் ஆறுமுகம் சார்.
ஏன்பா உன் சித்தியை கல்யாணம் பண்ணியிருக்கேன் நான் சித்தப்பா கிடையாதா? என்னையும் சித்தப்பான்னு வாய் நிறைய கூப்பிடுப்பா.
எனக்கு என்னவோ உங்களை பார்த்தா சாருன்னு கூப்பிடணுன்னு தான் தோணுது, சித்தப்பான்னு கூப்பிட வரமாட்டேங்குது.
உனக்கு என்னை பார்த்தா ஒரு பயம், அது எதுக்குன்னே தெரியல. உன் மனசுக்குள்ள நிறைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குப்பா. நீ எப்படி சித்தின்னு கூப்பிடுறியோ அது மாதிரி என்னை சித்தப்பான்னு கூப்பிடு. நான் உனக்கு அப்பா மாதிரி தானே.
அது வந்து சின்னதுலேருந்தே எங்கள் அப்பா என் கூட இல்லாததுனால எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மன அழுத்தம் இருக்கும். என்னதான் எங்கள் அம்மா என்னை வளர்த்தாலும் நான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எல்லாரும் கூட பேச மாட்டேன். சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு 4 பசங்க சண்டை போட்டால் கூட அந்த பக்கம் நான் போக மாட்டேன். காலேஜ்லேயும் அப்படி தான், இப்போ வேலைக்கு போகிற இடத்துலையும் அப்படி தான்.
நீ ஆம்பளை பிள்ளைப்பா, எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டு இருந்தேன்னா இந்த உலகத்தில் ஒன்றுமே சாதிக்க முடியாது. இப்போல்லாம் லேடிஸுங்களாம் கூட ரொம்ப தைரியமாக எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஏன் இவ்வளோ பயந்து எல்லாத்துக்குமே பின்தங்கியே இருக்கிற? அவன் உன்கிட்ட பிரச்சனை பண்ணானா நீயே போய் அவன் என்னன்னு சொல்லிட்டு ஒரு வழி பண்ண வேணாம். அதை விட்டுட்டு வீட்டில் வந்துட்டு புலம்பிட்டு இருக்க.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் சாதாரண ஆள் இல்லை. இந்த ஊர் பெரியவரோட பையன், அதுவும் ரொம்ப ரவுடி பையன். கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவான், இஷ்டத்துக்கும் சண்டை போடுவான். எனக்கு எதுக்கு அவன்கிட்ட போய் திருப்பியும் பேசணும்னு சொல்லிட்டு தான் நான் கம்முன்னு இந்த காசு போனாலும் போகுது சைலண்டாக இருக்கலாம்னு நினச்சிட்டேன். ஆனால் அம்மா அப்படி கிடையாது. அம்மா ரொம்ப தைரியமானவங்க. தனியாகவே என்னை இவ்வளோ நாள் வளர்த்தாங்கல்ல, அதனால தான் என்ன நடந்தாலும் பரவாயில்ல உள்ள ரெண்டு பார்க்கலான்ட்டு கிளம்பி போகிறாங்க.
பா, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு அப்பா இல்லைன்னா என்னப்பா, நான் இருக்கலப்பா. நானே உனக்கு அப்பா மாதிரி தான்ப்பா. இனிமேல் நீ என் அப்பாவாவே நினச்சிக்கோ, சரியா? உங்கள் அம்மாவே அப்பாவுக்கு சமந்தான்ப்பா. உன்னை பாரு, தனியால இருந்து படிக்க வச்சு நல்லா உத்தியோகத்துக்கு அமைச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா உனக்கு அவங்களோட கடமையும் முடிஞ்சு போயிடும். வள்ளியம்மா பையனா அந்த ஊர் உள்ள கெத்தா இருக்க வேணாம். அதை விட்டு எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டே இருக்க. சரி வா, அவன் அப்படி என்னதான் சொல்லிடுறான்னு பார்க்கலாம்.
சரி சித்தப்பா.
சரிப்பா, அவன்கிட்ட நான் போலீஸ்லாம் முன்னாடியே போய் சொல்லிடாத. அவன் எப்படி பேசுறான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லிக்கலாம்.
சரி சித்தப்பா, வாங்க போகலாம்.
என்னப்பா வாங்கின?
1 கிலோ மட்டனும் 20 முட்டையும் வாங்கினேன். 20 முட்டையும் நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி ஏமாற்றி சாதா போண்டா கோழி முட்டையை எனக்கு வித்துட்டு இருக்கான். அதையும் திருப்பி கொடுத்துடணும் சித்தப்பா.
வா வா கிளம்பு, என்னன்னு பார்ப்போம்.
ஏம்பா முத்து, உன்னை யாரும் ஏமாத்திட்டாங்களா? என்ன பண்ண இருக்காங்க? வாப்பா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம். நான் என்னன்னு வந்து கேட்குறேன்.
ஐயோ, இவரை வேற இப்போ சமாளிக்கணுமா?
என்னப்பா ஏதோ கறி வாங்கினா எல்லாம் கெட்டு போச்சா, இதை பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா விஷயம்? அப்பா துபாயில் பெரிய தாதாப்பா, என்னை கூட்டிட்டு போ. நான் போய் அங்கே லெஃப்ட் காலை வச்சாலே போதும், அவனுங்க எல்லாம் பயந்து என் காலில் விழுந்துருவானுங்க.
பா, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் டீலிங் பண்ணிக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. அம்மா உங்களுக்கு என்ன இன்னொரு கப்பு டீ போட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னன்னு போய் பாருங்க, போங்க கிச்சனில்.
அப்படியாப்பா, எனக்கு டீ போட்டு தரேன்னு சொன்னாலாமா? சரி சரி, நான் போய் பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா இருங்கப்பா. போயிட்டு என்னன்னு பார்த்துன்னு வாங்க. எதனா பிரச்சனைனா எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க. அடுத்த நிமிஷம் நான் அங்கே இருப்பேன். இந்த துபாய் சம்பவம் மறந்துடாதீங்க, புரியுதா?
ஓகே அங்கிள், ஓகே அங்கிள், நாங்கள் கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போகிறோம்.
பா, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, எங்கேயாவது நேரம் நேரமாக போய் பாருங்க போங்க. பிபி டேப்லெட் எல்லாம் போட்டிங்களா?
ஆமாப்பா, இட்லி கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ட முழுகுது, தலை லைட்டாக சுற்றிச்சு, மாத்திரைலாம் போட்டப்பா. நான் போய் ஓரமாக ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரிப்பா. அம்மா வள்ளியம்மா கிட்ட கேட்டு அந்த கைது காட்டில் உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் அந்த மரத்தடியில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு ரெஸ்ட் எடுங்க போங்க.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி கண்டிப்பாக பண்ணுறப்பா.
மாமத்து போகலாம்.
அண்ணே, இன்னைக்கு நல்ல வேலை பண்ணீங்க நீங்கள்.
எதடா சொல்கிற? 1000 ரூபாய்க்கு கறி வித்துமே அதே சொல்கிறியா?
ஆமாண்ணே, கெட்டு போன கறியை 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கான் பாருங்க. அவன்லாம் ஒரு வாத்தியாரான். அவன் எப்படி ஸ்கூலில் வாத்தியாருன்னு அவனை எடுத்தாங்க. கெட்டு போன கறிக்கும் நல்ல கறிக்கும் கூட அவனுக்கு வித்தியாசம் தெரியல. அதுவும் கிலோ 1000 ரூபான்னொன்னே சரின்னு நம்பிட்டு வாங்கிட்டு போயிருக்கான் பாருங்க அண்ணே அவன்.
ஆமாண்டா, சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி தான்டா அவன். என்கிட்ட அடி வாங்கி அடி வாங்கி வளர்ந்து என்னை பார்த்தா அவனுக்கு பயம். அதான் சொன்ன விலைக்கு கெட்டு போன கறியை வாங்கிட்டு ஓடிட்டான் பாரு. அதுவே அவங்க அம்மா இங்கே வந்திருந்தான்னு வச்சுக்கோ, ஒரே கத்தி கூப்பாடு போட்டிருப்பாங்க. இவனா இருக்கவே ஈஸியாக ஏமாற்றிட்டேன்.
யார் வள்ளியம்மாவை சொல்கிறீங்களா? ஆமாங்க, வள்ளியம்மாவுக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி. அவங்களெல்லாம் நம்ம இந்த மாதிரிலாம் ஏமாற்ற முடியாது.
ஏற்கனவே எனக்கு ஒரு பழைய கணக்கு இருக்குதுடா. எனக்கும் தங்கத்துக்கும் கல்யாணம்ன்ட்டு வீட்டில் பேசிகிட்டு இருக்கோம். இவன் என்னடானா எப்போ பார்த்தாலும் தங்கத்துக்கூடயே சுற்றிட்டு இருக்கான். என் ஆள் கூட அவன் சும்மா சுற்றினா அவனை விட்டு வேணாம் நான்.
ஒரு 1300 ரூபாய் நம்மளுக்கு லாபம் அண்ணா இன்னைக்கு.
ஆமாம், இந்த கூமுட்டை நாட்டுக்கோழி முட்டைக்கும் சாதா முட்டைக்கும் கூட வித்தியாசம் தெரியாமல் நாட்டுக்கோழி முட்டைன்னு சொன்னோன்னே பற்றியா 20 முட்டையை 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கான். சரி வீடு, வீட்டில் போய் ஒரே கலவரமாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து நம்மக்கிட்ட அதை பற்றிலாம் கேட்க மாட்டாங்க. அவன் ஒரு பயந்தாங்கோழி, வீட்டில் எதனா சொல்லி சமாதானம் பண்ணிட்டு இருப்பான். இனிமேல் இந்த கடை பக்கம் வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
சொல்ல முடியாதுண்ணே, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாய் ரொம்ப ஜாஸ்தி. வந்து சண்டை போட்டால் கூட போடுவாங்க. எல்லாத்துக்கும் தயாராக இருந்துக்கோங்க.
அவன் என்ன சொன்னாலும் சரிடா, நான் இந்த கடையில் அந்த கறியை அவன் வாங்கவே இல்லைன்னு சாதிச்சிடுவேன். நம்ம ஏதாவது பேசி அவன் வந்தால் கூட திருப்பி அனுப்பிச்சிடணும். என்கிட்ட அந்த 5 பைசா அவனுக்கு பேராது.
ஆமாண்ணே, என்ன நடந்தாலும் சரி, வாங்கின காசை திருப்பி கொடுக்கக்கூடாது. அவனுங்க தலைகீழ தண்ணி குடிச்சாலும் சரி, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம்.
அடே, நீ சொன்ன மாதிரியே தூரத்தில் அவன் நடந்து வரான்டா. அவன் கூட இன்னொரு ஆள் யாரும் வராரு, அது யாருன்னு தெரியலையே. துணை யாரையும் ஆள் கூட்டின்னு வரான்டா அவன்.
பார்த்துடலான்னா இன்னைக்கு அவனா நம்மளான்னு. உங்கள் ஆள் தங்கத்துக்கூடயே சுற்றிட்டு இருக்கானா, அவனை சும்மா விடக்கூடாதுண்ணே.
இவன் தான் அவன் கூட சுற்றுறானா, அவளுக்கு எங்கே அறிவு போச்சு? அவளும் தான் சேர்ந்து இவன் கூட சுற்றிட்டு இருக்கா. கேட்டா நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையிலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கா.
சரி சரி, அவங்க கிட்ட வராங்க.
சரி சரி, அவங்க கிட்ட வந்துட்டாங்க, இந்த பேச்சு விடு.
சரி அண்ணே.